நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காமல் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, சப்போர்ட்டாக இருக்கிறீங்க. அத்தனை பேருக்கும் என்னுடைய இதயம் கனிந்த நன்றிகள். இன்றைக்கி என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, அருவாவை எடுத்து ரெண்டு வகுந்து வகுந்தா வார்த்தையை விட்ட அண்ணாமலை.
ட்ரம்ப்போட ட்ரேட் அட்வைசர் பீட்டர் நவரோன்னு ஒருத்தர், அவர் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா யாராக இருந்தாலும் நம்ம அருவாள் எடுத்துட்டு போய் ரெண்டு வெட்டு வெட்டிட்டு வந்துடலாம்னு தோணும் ஒரு ட்வீட்டை பார்த்தா.
ஏன் இந்த ஆத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. நமோ தொண்டு நிறுவனத்தினுடைய விழாவில் கலந்து கொண்டு நம்ம அண்ணாமலை அவர்கள் பேசுகின்ற பொழுதுதான் இந்த வார்த்தையை விட்டிருக்கிறாரு. இது மட்டுமா பேசினாரு? 1 மணி நேரம் 10 நிமிடங்களுக்கு மேலாக அந்த தொண்டு நிறுவனத்தினுடைய நிகழ்ச்சியில் பேசியிருக்கின்றார். அதில் அவர் கொரோனா தருணத்தில் நம்ம மோடி அவர்கள் கொரோனாவை எப்படி கையாண்டார் என்ற விஷயமும், ஆபரேஷன் சிந்தூரின் போது மோடி அவர்கள் என்ன பண்ணாரு தெரியுமா அப்படின்ற விஷயத்தையும், இந்தியா ஒற்றை ஆட்சியின் கீழ் வரப்போது உங்களுக்கு தெரியுமா அப்படின்றத சூசகமாகவும், காங்கிரஸ் கட்சி ஏண்டா தொடர்ந்து தோத்துக்கிட்டே வருது தெரியுமா என்ற விஷயத்தை போட்டு உடைச்சிருக்கிறார். காங்கிரஸ் கட்சிக்காரங்களும் வந்து பார்த்தீங்கன்னா 3 நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம ராகுல் காந்தி அவர்களை முன்னிறுத்தி முன்னிறுத்தி தோத்தே போயிட்டாங்க. அதனால் காங்கிரஸ் கட்சி ஏன் தோக்குது தெரியுமா அப்படின்ற விஷயத்தையும், கடைசியாக நேபாளத்தில் நடந்த மாதிரி பங்களாதேஷில் நடந்த மாதிரி நம்ம நாட்டில் நடக்குமா, நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குதா, அதற்கான விடையும் அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஒவ்வொன்றா பார்க்கலாமா? முதல்ல கொரோனா தருணத்தில் உலகமே வந்து பார்த்தீங்கன்னா பதட்டத்தில் இருந்தது, எல்லாம் முடங்கி கிடந்தார்கள். ஆனால் மோடி மட்டும் முடங்கவே இல்லை. ஒரு நாட்டை வழிநடத்தி செல்றவன் கொரோனாவை கண்டு முடங்கி விட்டால் நாடு குளோஸு. உலகத்தில் இருக்கக்கூடிய வல்லரசு நாடுகள் அத்தனையும் வந்து கொரோனாவிலிருந்து எப்படிரா விடுபடுறது அப்படின்னு பதற்றத்துடன் இருக்கிறாங்க. மருந்து கண்டுபிடித்தால் மட்டுமே மறுவாழ்வு நமக்கு, இல்லைன்னா மொத்த மனித குலமும் அழிவு அப்படின்னு அவன் போட்டி போட்டுட்டு இருந்தானா. உடனடியாக நம்முடைய அறிவியல் அறிஞர்களையும் மருந்து தயாரிக்கின்ற நிறுவனங்களையும் கூப்பிட்டாங்களாம். இப்போ எந்த நோய்க்குடாப்பா நீங்கள் மருந்து தயாரிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். சில மருந்துகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்தந்த வியாதிகளுக்கு தயாரிச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்களாம். இப்போ வந்திருக்கின்ற வியாதியும் நீங்கள் மருந்து தயாரிக்கணும் தெரியுமா அந்த வியாதியும் ஏதாவது ஒற்றுமை இருக்குதா அப்படின்னு கேட்டாராம். ஆமாம், ஒற்றுமை இருக்குது. அப்படின்னா அந்த மருந்தை கொரோனாவுக்காக மாற்றி அமைக்க முடியுமா பாருங்க அப்படின்னாங்களாம். உடனடியாக இந்தியாவில் இருக்கக்கூடிய 2 நிறுவனங்களும் கொரோனாவுக்கான மருந்தை கண்டே பிடிச்சிட்டாங்களாம் மோடி அவர்கள் தந்த ஊக்கத்தின் காரணமாக. பிறகு நம்ம நாட்டு மக்கள் எவ்வளோ பேர் இருக்கிறோம், உலகத்தில் எவ்வளோ பேர் இருக்கிறோம், ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி உற்பத்தி பண்ணணும் இல்லையா? ஏன்னா குறைந்த நேரத்தில் அதிகமாக உற்பத்தி பண்ணி அதிக மக்கள் பயனடைகின்ற அளவுக்கு மருந்தை கொண்டு போய் சேர்க்கணும்.
அதுக்கு மருந்து உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்களுக்கிட்ட கட்டமைப்பு இருக்குதா, எந்திரங்கள் இருக்குதா? இல்லையாமே. அந்த நிறுவனங்கள் மருந்து கண்டுபிடிச்சாச்சு, உற்பத்தி பண்றது எப்படி? கை விரித்து நின்றனவாம். உடனடியாக மோடி அவர்கள் கூப்பிட்டு எவ்வளையா செலவாகும் அப்படின்னு சொன்னாங்களாம். நாட்டு மக்களுடைய உயிர் தான் ஏன் முக்கியம், முடங்கி கிடக்க கூடாதியா, $4 பில்லியன் அளவுக்கு பணத்தை வாரி கொடுக்குறேன், எதை இறக்குமதி பண்ண முடியுமோ அதை இறக்குமதி பண்ணுங்க அப்படின்னாங்களாம். ஸோ துணிச்சலான முடிவை பதட்டமான சூழ்நிலை நம்ம மோடி எடுத்தாராம். பிறகு நம்ம நாடும் மீண்டு வந்தது, உலக நாடுகளும் மீண்டு வந்தது. சவாலான நேரத்தில் சாதித்தவர் தான் நம்ம மோடி. அதே மாதிரி ஆபரேஷன் சிந்தூர் தருணத்தில் தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் நம் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் புகைப்படங்களை தொடர்ச்சியாக பதிவிட்டு கொண்டே இருந்தாராம். அந்த புகைப்படங்கள் என்ன சொல்லிச்சுன்னு கேட்டீங்கன்னா, இராணுவ அதிகாரிகளுடன் பாதுகாப்புத்துறை அமைச்சருடன் வந்து நம்ம மோடி அவர்கள் ஆலோசனை நடத்துகிற மாதிரி இருந்ததாம். பிறகு கேபினெட் மினிஸ்டர்கள் மத்தியில் ஆலோசனை நடத்துகின்ற போட்டோவை சமூக வலைத்தளத்தில் பதிவிட்டு இருந்தாராம். கடைசியில் எதிர்கட்சிக்காரங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை நடத்துகிற மாதிரியான புகைப்படங்களை நம்ம மோடி அவர்கள் அனுதினமும் வந்து தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் பதிவிட்டு இருந்தாராம். ஏயா அவன் அவன் எல்லையில் வந்து உயிருக்காக போராடி கொண்டிருக்கின்ற போது மோடி என்னய்யா யார் யார்கிட்டயோ பேசுகிற புகைப்படத்தை பதிவிட்டு கொண்டிருக்கின்றார், சோசியல் மீடியா வியாதியோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைக்கிற மாதிரி அனுதினமும் புகைப்படங்களை வெளியிட்டு கொண்டே இருந்தாராம். ஏண்டா என்று பார்க்கின்ற பொழுது அப்போ மோடி அவர்கள் நம்ம நாட்டு மக்களுக்கு ஒரு விளக்கம் தந்தாராம். தவார், எல்லையில என்ன நடக்குது என்ற விஷயமானது எனக்கு தெரியும், ஆனால் அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்ற விஷயமானது எனக்கு தெரியாது. ஆனால் என்னை விட அனுபவசாலிகள் இருக்கிறாங்க, ஆயுதங்கள் என்ன இருக்கிறது என்பதை பற்றி நம்முடைய இராணுவ வீரர்களுக்கும் இராணுவ அதிகாரிகளுக்கும் தளபதிகளுக்கும் நல்லா தெரியும். ஸோ எதிரி இடத்துல எந்த ஆயுதத்தை பிரயோகம் பண்ணா அவன் விழுவானோ அதை நீங்க பிரயோகம் பண்ணுங்க, உங்களுக்கான அதிகாரத்தை தருகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகளுடன் வந்து ஆலோசனை நடத்துகின்றாராம். ஆபரேஷன் சிந்தூருக்கு பின்னாடி நான் இருக்கிறேன், ஆனால் ஆபரேஷனை முன்னிருந்து நடத்துகின்றவர்கள் நம்முடைய இராணுவ வீரர்களும் இராணுவ முப்படை தளபதிகளும் தான். அதுலேயும் பாருங்க, எங்கேயாவது மசூதிக்கு முன்பாக இரண்டே இரண்டு பலூனை கூட வெடிச்சிட்டா போதுமா, நம்ம நாட்டில் கலவரம் ஏற்பட்டுடுமா. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மத வேறுபாடுகளும் சாதிய வேறுபாடுகளும் இருக்குதான். இப்படி பல்வேறுபட்ட மாறுபாடுகளும் வேறுபாடும் இருக்கக்கூடிய நாட்டில் ஒரு போரை எதிர்கொள்வதும் அதை வெற்றி அடைவதும் ரொம்ப ஜாக்கிரதையாக கையாள வேண்டுமா. அதனால் தெரிந்தவர்கள் களத்தில் இருக்கிறாங்க, தெரியாத நான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஐடியா கொடுத்துட்ருக்கேன், ஆலோசனை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், கவலைப்படாதீங்க, ஆப்ரேஷன் சிந்தூர் ஆனது சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுடைய குங்குமத்தை அழித்தான் பாவி. ஆனால் அந்த பெண்களாலே வந்து பார்த்தீங்கன்னா எவன் அழிச்சானோ, எவன் அழிக்க காரணமாக இருந்தானோ அவன் கதையை முடிப்போம் என்று சொல்லிட்டு சிம்பாலிக்காக வந்து 2 பெண் புலிகளை உட்கார வச்சு ஆபரேஷன் சிந்தூரில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு அனுதினமும் மோடி அவர்கள் விளக்கம் அளிக்க வச்சாராம். ஒரு நாட்டினுடைய அதிபரும் ஒரு நாட்டினுடைய பிரதமர் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆபரேஷன் சிந்தூரில் என்ன போயிட்டு இருக்குது, நம்ம இராணுவ வீரர்கள் எந்த அளவுக்கு முன்னேறிக்கிட்டு இருக்காங்க, எதிரி எந்த அளவுக்கு சரணடைஞ்சு கொண்டு இருக்கின்றான் அப்படின்னு அந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிபரோ பிரதமரோ தான் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கம் அளிப்பார்கள். வெற்றியாக இருந்தாலும் தோல்வியாக இருந்தாலும் சரி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த அதிபருக்கோ பிரதமருக்கோ தான் சேரும். ஆனாலும் களத்தில் நிற்கிறான் பார், அவன் சொன்னா தான் உண்மையான அப்டேட்டாக இருக்கும். ஆனால் ஆட்சியாளர்கள் சொல்வது நம்மளை காப்பாற்றிக்கிட்டா இருக்கும், இல்லை நம்ம ஆட்சியை காப்பாற்றிக்கிறதுக்காக பொய் சொல்லுவாங்க. ஆனால் களத்தில் இருக்கிறவன் என்ன நடக்குதோ அப்படியே சொல்லுவான். நாட்டு மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பீதி அடையாமல் இருப்பாங்க. வெற்றி அடைகின்ற விஷயத்தை களத்தில் நிற்கின்ற வீரன் தான் அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 2 பெண் புலிகளை உட்கார வச்சு அதை அறிவிக்க வச்சாராம். ஆனால் அனுதினமும் ஆலோசனை நடத்திக்கிட்டே இருந்தாராம். வெற்றி அடைவதற்கான ஆலோசனையை நான் செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன், வேண்டியதை தந்துக்கிட்டே இருக்கிறேன், நீங்கள் நாட்டில் அமைதியாக இருங்க, நிம்மதியாக இருங்க அப்படின்னு மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆபரேஷன் சிந்தூரின் மூலமாக ஆலோசனை நடத்தின எல்லா புகைப்படத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டாராம். அந்த புகைப்படத்தில் எவ்வளோ எக்ஸ்பர்ட் இருந்தாங்க, அந்த எக்ஸ்பர்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் நிற்கிறாங்க, கவலைப்படாதீங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டாராம் அந்த ஆப்ரேஷன் சிந்தூரின் மூலமாக. அதனால் யாரை களத்தில் நிறுத்தினா வெற்றி அடைய முடியுமோ அவங்கள பயன்படுத்தினார். அதுதான் சிறந்த தலைமைக்கான அத்தாட்சி அப்படின்னு சொன்னார். அதற்கு பிறகு இந்தியாவில் ஒற்றை ஆட்சி முறையை கொண்டு வந்து விடலாம், அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. சீனாவில் ஒற்றை ஆட்சி முறை தான், அதே மாதிரி சிங்கப்பூர்லேயும் ஒற்றை ஆட்சி முறை தான் வந்தது. லீ குயாங்கும் இவர் சிங்கப்பூரில் பிரதமராகவோ இல்லை ஜனாதிபதியாகவோ வருகின்ற தருணத்தில் அந்த நாட்டில் பல கட்சிகள் ஆட்சியில் இருந்தாங்களாம். ஆனாலும் கடைசியில் ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் இன்னைக்கு ஆட்சியில் இருக்குதான். மற்ற கட்சி அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா 2% 3% என்று சொல்லிட்டு சும்மா ஒப்புக்கு சில கட்சிகள் நடத்தி கொண்டு இருக்கின்றார்களாம் சில பேர். அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு இழந்து போய்விட்டதாம். எப்படி செல்வாக்கு இழந்தது அப்படின்னு சொல்லுகின்ற போது மக்களுடைய மனநிலையும் தேவையும் படிப்பது, எதிர்காலத்துக்கு என்ன வேண்டும் என்பதை இப்போதே கணித்து அந்த மக்களுக்கானவற்றை செஞ்சிட்டோம்னா அவன் போகின்ற பாதையில் இடர் இல்லாமல் சர்றன்னு போனான்னு வச்சுங்க, அவனுக்கு எந்த பிரச்சனையும் வராது. போகின்ற பாதையில் அங்கங்கே தடைகள் இருந்தால் இந்த ஆட்சி என்னடா பண்ணுது, ரோட்டை கூட போட மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி மக்கள் அடுத்தது என்ன சிந்திப்பாங்க, அடுத்தது அவங்களுக்கு என்ன தேவை இருக்குது அப்படின்னு பார்த்து பார்த்து நாட்டையும் மக்களையும் வந்து நாம் செதுக்கணும்னு வச்சுங்களேன், அந்த மக்கள் கடைசி வரைக்கும் நம்ம கூடவே இருப்பாங்க.
எதிரிகள் வந்து பார்த்தீங்கன்னா 1000 குற்றச்சாட்டு வச்சா கூட, டேய் களத்தில் நின்று எங்களுக்காக வேலை பார்க்குறான்டா, இத்தனை ஆண்டு காலமாக நீ களத்தில் நின்னையா அப்படின்னு சொல்லிவிட்டு மக்களுக்கானவற்றை செய்கின்ற போது ஒரு கட்சிக்கே ஓட்டளிப்பாங்களாம். அப்படிதான் சிங்கப்பூரில் நாட்டை கட்டமைச்சாராம், மக்களுடைய மனநிலையை மாற்றி அமைச்சாராம். அந்த மாதிரி தான் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் நாட்டையே கட்டமைத்து கொண்டு இருக்கின்றாராம், மக்களுடைய மனநிலையும் மாற்றி அமைத்து கொண்டு இருக்கின்றாராம். 2006 பிறந்த குழந்தை 2034 வாக்களிக்க போது, அப்போ அந்த குழந்தையினுடைய தேவை என்னவா இருக்கும்? 2006 பிறந்த குழந்தையினுடைய மனநிலை இப்போது என்னவா இருக்குது? இதை மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனுதினமும் கேட்டு தெரிந்து கொள்ளுகின்றாராம். அதனால மக்களுக்கானவற்றை சரியான நேரத்தில் சரியான தருணத்தில் செய்கிறாராம். அதுக்கு அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணத்தை சொல்லுவார். டிமானிட்டேஷன், பண மதிப்பு இழப்பு நடவடிக்கை, பணம் செல்லாதுன்னு அறிவிச்சு விட்டார். எவ்வளோ பெரிய கஷ்டமான சூழ்நிலை அறிவிச்சார் தெரியுமா? 3 மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் சட்டமன்ற தேர்தல் வரப்போதான். ஆனாலும் நாட்டுக்கு இந்த நோட்டு செல்லாதுன்னு அறிவிச்சாதான் நல்லது. ஏன்னா தீவிரவாதிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டு பணத்தை அச்சடித்து கொடுத்து நம்ம நாட்டுக்குள்ளே தீவிரவாதிகளை அனுப்பிக்கிட்டே இருக்கிறான். ஸோ தவறான நேரத்தில் தவறான வழிகளில் பணப்புழக்கம் அதிகமாக இருக்குது. ஊழலை ஒருமுகப்படுத்தணும், இல்லை ஊழல் பணத்தை வெளியே கொண்டு வரணும், ஏதாவது ஒரு முயற்சி எடுத்தால் மட்டும்தான் நாட்டை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிவிட்டு பண மதிப்பு இழப்பு நடவடிக்கையில் களத்தில் இறங்கினாராம். உத்தரப்பிரதேச தேர்தல் இருக்கின்ற தருணத்தில் கூட. அந்த தருணத்தில் ஒட்டுமொத்த ஊடகமும் வந்து பேங்க் வாசலில் பாரியா கால் கடுக்க நிற்கிறாங்க, அந்த அம்மா பாரியா மயக்கம் அடைஞ்சு விழுந்து போச்சு, அதை பாரியா வெயிலில் நின்னே செத்து போட்டாங்க அப்படின்னு அவதூறு பரப்பினார்களாம். ஆனால் மோடியை பொறுத்த வரைக்கும் நாம் பணம் செல்லாது என்று அறிவிச்சு விட்டோம். எதிர்வினைகள் வரத்தான் செய்யும், ஆனால் அதில் நன்மையை பார்க்கின்ற பொழுது மக்கள் நம்மை ஏற்றுக்கொள்வார்கள் என்று சொல்லிவிட்டு இந்த பணம் செல்லாது என்று சொன்னதுக்கு பிறகு நாட்டுடைய பொருளாதாரம் எந்த அளவுக்கு வேகம் எடுத்திருக்கிறது, நம்ம நாட்டில் தீவிரவாதம் எந்த அளவுக்கு குறைந்து இருக்கிறது, ஊழல்வாதிகள் கிட்ட இருந்த பணத்தை எப்படி வங்கிகளுக்கு கொண்டு வந்தோம், இப்படி எவ்வளோ பேர் டெபாசிட் பண்ணாங்க, அதன் மூலமாக நாட்டுக்கு வருவாய் எவ்வளோ வந்தது, எல்லாவற்றையும் கணக்கெடுத்து பார்க்கின்ற பொழுது மக்கள் பட்ட துன்பமானது கொஞ்சமானது தான். துன்பங்கள் எப்போதும் மறந்து போய்விடும். ஆனால் துன்பத்துக்கு அடுத்து வருகின்ற நன்மையானது மீண்டும் மோடிக்கான செல்வாக்கை கூட்டும். அப்படின்றனால தான் உத்தரப்பிரதேச தேர்தல் நடக்க இருக்கின்ற தருணத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா பணம் செல்லாது என்று அறிவித்து துணிச்சலாக நாட்டை கட்டமைச்சாராம். அதனால் நாட்டுக்கு தேவையானவற்றை மோடி அவர்கள் துணிச்சலாக செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்தார், ஒரு விஷயத்தை முடிவு கட்டினார், அது யாருக்குமே தெரியாது. என்னத்தை முடிவு கட்டினாருன்னு பார்க்கும்பொழுது குடும்ப அரசியல். எங்க குடும்ப அரசியலுக்கு முடிவு கட்டினார்? இங்கே பாரு திமுக, அங்கே பாரு ராகுல் காந்தி, ஏன் பீகாரில் பாரு லாலு பிரசாத் மகன்கள், எங்க குடும்ப ஆதிக்கத்துக்கு முடிவு கட்டினாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அதுக்கு அண்ணாமலை சொல்றாரு, இங்க குடும்ப அரசியல் எடுபடாது என்பது எல்லா கட்சிகளுக்கும் தெரிந்து விட்டு இருக்குது. அதனால தான் ஒவ்வொருத்தரும் வந்து கடந்த காலங்களில் என் மகன் ஏன் அரசியலுக்கு வந்தான் அப்படின்னு சொல்கிறதே கிடையாது. என் புள்ளைய முன்னிறுத்திருக்கேன், நீ ஓட்டு போட்டு தான் ஆகணும். ஏன்னா எனக்கு பிறகு இந்த கட்சியை என் புள்ள தான் வழி நடத்துவான், கட்சி என்பது என் சொத்து அப்படின்னு திமுறா வந்து பார்த்தீங்கன்னா சில அரசியல் தலைவர்கள் செயல்பட்டு கொண்டிருந்தார்களாம். ஆனால் மோடி அவர்கள் வந்த பிறகுதான் வந்து வாரிசு அரசியலானது எடுபடாது, அரசியல் களமானது மாறி போய்விட்டது. சுதந்திரம் பெற்ற பிறகு இருந்த அரசியல் களம் என்பது வேற, இடைப்பட்ட காலத்தில் இருந்த அரசியல் என்பது வேற. இப்போது மோடி வந்த பிறகு கள நிலவரம் மாறி போயிருக்குது, அரசியல் தன்மையே மாறி போயிருக்கிறது. ஸோ அதனால தான் குடும்ப அரசியல் செய்யக்கூடிய ஒவ்வொருத்தரும் வந்து ஏன் என் புள்ள அரசியலுக்கு வந்தான் தெரியுமா அப்படின்னு விளக்கம் அளிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றார்களாம். அதனால் குடும்ப ஆதிக்கத்தை ஒருவேளை தவிர்த்துடலாமா, இல்லை குடும்ப உறுப்பினர்கள் நீண்ட நாளாக அரசியல் இருந்துட்டாங்க, இருந்தாலும் மக்களுக்கு விளக்கம் அளிக்கின்ற தர்ம சங்கடமான சூழ்நிலையை நம்ம மோடி அவர்கள் உருவாக்கி இருக்கின்றாராம். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக குடும்ப ஆதிக்க அரசியலுக்கு முடிவு கட்டி கொண்டு வருகின்றாராம். அதே மாதிரி மக்களுக்கானவற்றை செஞ்சுக்கிட்டே வர்றதுனால ஒரு கட்சி ஆட்சி முறையை இந்தியாவிலும் கொண்டு வந்துட முடியும். எனக்கு எல்லாத்தையும் செய்வதற்கு பாஜக இருக்கும்போது மற்ற கட்சி எதுக்கு அப்படின்னு மக்கள் முடிவெடுப்பாங்க. அப்படிதான் சிங்கப்பூர்ல எடுத்தாங்க, பல நாட்டிலையும் அப்படிதான் எடுத்திருக்கிறாங்க. ஸோ நம்ம நாட்டிலையும் மாற்றம் வரும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு. ஏம்பா அந்த காங்கிரஸ் கட்சி தொடர்ச்சியாக தோத்துக்கிட்டே வருது, அதை பற்றி சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லுகின்ற போது அதுக்கு அண்ணாமலை அற்புதமாக சொல்லுவார். மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வெற்றிகரமான தலைவன், அவனை மாதிரி ஒரு தலைவன் நமக்கு கிடைப்பானா அப்படின்னு ஒவ்வொரு கட்சியும் இயங்குகிறது. அதாவது மாநில தேர்தலாக இருந்தாலும் சரி, மத்திக்கான தேர்தலாக இருந்தாலும் சரி, பாஜகவுடைய ஒரே முகம் யாரு? மோடி. ஸோ கரிஸ்மேட்டிக் லீடர் என்பதெல்லாம் தாண்டி அந்த ஆள் செயலில் வந்து களத்தில் இறங்கி காட்டுறான். இப்படி ஒவ்வொரு கட்சியும் மோடி மாதிரியான ஒரு ஆள் வரமாட்டாங்களா? ஏன்னா காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறவங்க கூட மோடிக்கு 75 வயசு ஆகி போச்சு, இனி மோடி என்னப்பா அரசியல் களத்தில் இருக்க போறாரா, அவர் இருக்க மாட்டாரு, அவ்வளவுதான், சோலி முடிஞ்சது, ரிட்டையர்மெண்ட் ஆக போறாரு அப்படின்னு எதிர்கட்சிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மோடி எப்படா ரிட்டையர்மெண்ட் ஆவாரு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்களாம். அந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல் மேனா இருக்கிறாராம் நம்ம மோடி. பாஜகவுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான அடுத்த சக்சஸ்ஃபுல் மனிதன் வருவானா அப்படின்னு எண்ணுகின்ற அளவுக்கு மோடியினுடைய வெற்றி விகிதம் அதிகரித்திருக்குதான். அவர் சிஎம் இருக்கின்ற போதும் தொடர் வெற்றி, அவர் பிரதமராக இருக்கின்ற போதும் தொடர் வெற்றி. இந்த மாதிரி ஒரு வெற்றி மற்ற கட்சிக்கு எப்போதும் இருந்தது கிடையாது, சாத்தியப்பட்டது கிடையாது. சுதந்திரம் வாங்கி கொடுத்த காங்கிரஸ் கட்சி கூட வந்து பார்த்தா தொடர்ச்சியாக வெற்றி பெற முடியாமல் போச்சு. ஆனால் மோடியால் எப்படி சாத்தியப்படுகிறது அப்படின்னு எல்லாருமே காத்துட்டு இருக்காங்களாம். ஆனால் மோடியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபார்முலா வச்சிருக்கிறாராங்க. தான் ஒரு சக்சஸ்ஃபுல் மனிதனாக இருக்கிறோம் இல்லையா, ஆனால் கட்சிக்கு அடுத்தது தன்னை விட மேம்பட்ட தலைவரை ஒருத்தரை உருவாக்கிட்டு போகணும். நம்மளை விட சக்சஸ்ஃபுல்லாக மனிதனை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்சிக்கு அடையாளம் காட்டி விட்டு போகணும், அதற்கான தயாரிப்புகளை முன்னெடுக்க வேண்டும் அப்படின்னு எந்த கட்சி எனக்கு பிறகு இவர்தான் என்பதை அடையாளம் காட்டிவிட்டு என்னை விட கூடுதலான திறமை மிக்கவர் இவர் அப்படின்னு காட்டிட்டு கரிஷ்மேட்டிக் லீடரோ இல்லை களத்தில் நிற்கிற தலைவரோ மக்களுக்கான நல்லது செய்கிறாரோ இல்லையோ, ஆனால் ஏற்கனவே வெற்றி வீரனாக இருக்கிறவனை விட அதிக வெற்றியை குவிக்கக்கூடியவனை ஒருத்தனை அடையாளம் காட்டிட்டு போனோம்னு வச்சுங்களேன், தோல்வியே அடையாதான். அதனால காங்கிரஸ் கட்சியாக இருக்கலாம் இல்லை அதிமுகவாக இருக்கலாம், இந்த மாதிரி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் தனக்கு பிறகான வெற்றி வீரனை அடையாளம் காட்டாம களத்தில் விட்டு சென்றதன் காரணமாகத்தான் காங்கிரஸும் தோல்வி அடையுதான். ஆனால் மோடி அவர்கள் அப்படி விட்டுட்டு போக மாட்டார். தன்னை விட பெட்டரான ஒருத்தரை வந்து பார்த்தீங்கன்னா அடையாளம் காட்டு தான் போவார் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்கின்றார். இப்போ தெரியுதுங்களா, காங்கிரஸ் குடும்ப அரசியல், அதே மாதிரி இந்திரா காந்தி மாதிரியான ஒரு வீர பெண்மணியை அடையாளம் காட்டாமல் போனதுனால தான் காங்கிரஸ் ஆனது தொடர் தோல்வியை தவிக்கிட்டு இருக்குது. ரெண்டாவது, நாட்டு மக்களுக்கு அந்த கட்சி மீது நம்பிக்கை வரணும். அரசியல் கள நிலவரமானது மாறி போய்விட்டது. அந்த கள நிலவரத்தை புரிந்து கொள்ளாத காங்கிரஸ் தொடர்ச்சியாக பழைய பல்லவியை பாடிக்கிட்டு இருப்பதனால தான் இன்னைக்கு தொடர் தோல்வி அடைந்து கொண்டு இருக்கிறது. இந்துக்கள் மீது வன்மத்தை கக்கலாம், வெளிநாட்டிலிருந்து வருகின்ற அசைன்மெண்ட்டை கையில் எடுத்து செயல்படுத்தலாம். ஆனால் அது நம்ம நாட்டு மக்களுடைய மனநிலை கிடையாது. காங்கிரஸ் அப்படிதான் செயல்படுது, அதனால தான் தோல்வி அடையுது அப்படின்னு சொன்னார். அதெல்லாம் தாண்டி நேபாளத்தில் நடந்தது, அப்புறம் பங்களாதேஷில் நடந்த கலவரம் போன்று நம்ம நாட்டில் நடக்குமா அப்படின்னு சொல்லுகின்ற போது அண்ணாமலை சொல்றாரு, டேய் கலவரத்தை உண்டு பண்ணுகின்ற கைகூலிகளே, நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்கடா. நீங்கள் 4 NGO வச்சுக்கிட்டு தான் ஒவ்வொரு நாட்டையும் கலங்கடித்து கொண்டு இருக்கிறீங்க. ஆனால் எங்கள் மோடி 2015 வந்து NGOக்கள் தான் வந்து வெளிநாட்டு இடத்துல பணத்தை வாங்கி அதன் மூலமாக மக்களை திசை திருப்பி ஒரு நாட்டையே மொத்தமாக கலவர பூமியாக மாத்துறீங்க. அதனால நிச்சயமாக NGOக்களிடம் இருந்து பணம் வருதுன்னா வெளிநாட்டில் இருந்து அது ஸ்டேட் பேங்க் மூலமாக தான் வரணும். ஒவ்வொரு பைசாவும் கணக்கு காட்டின பிறகுதாண்டா அது செலவழிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக சட்டத்தை கொண்டு வந்தாராம். அதனால நேபாளம் கெட்டு போன மாதிரி, ரெண்டாவது பங்களாதேஷ் கெட்டு போன மாதிரி NGOக்கள் மூலமாக இந்தியா கெடாது. அதுக்கு 2015 முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு. 2025 வரைக்கும் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சிட்டு இருக்கிறாரு. நம்ம நாட்டில் அந்த மாதிரியான கலவரங்கள் வராது. ரெண்டாவது, ஐக்கிய அரபு அமீரகம், அது ஷரியத் சட்டம் இருக்கக்கூடிய ஒரு நாடு. அங்கே இந்து கோயிலை கட்ட முடியுமா? உருவங்களுக்கு உருவ வழிபாட்டுக்கு அந்த நாட்டில் அனுமதி இருக்குமா? ஆனால் அங்கேயும் நம்ம மோடி அவர்கள் கோயிலை கட்டி, அதுவும் பிரம்மாண்டமான கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் போய் நடத்தினாருன்னா மோடியுடைய ஆளுமை பார்த்தீங்களா? மோடி பிறந்த நாளுக்கு மோதிரம் போடுறாங்களாம். ஏன்டா மோதிரம் போடுறீங்க?
எல்லா நாளும் அப்படி செய்ய முடியுமா? அதை விட பாரதிய ஜனதா கட்சியானது பெண் குழந்தைகளுக்கோ ஆண் குழந்தைகளுக்கோ நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. அந்த திட்டத்தில் அந்த குழந்தைகளை சேர்த்து விட்டீங்கன்னா ஆண்டாண்டு காலம் பயன்பெறுமே. அதனால் ஒரு நாள் மோதிரம் போட்டதுனால எல்லா குழந்தையும் மகிழ்ச்சி அடைஞ்சிட போகிறது கிடையாது. அவங்களுக்கு போட்டாங்களே எங்களுக்கு போட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு பல பேர் ஏங்கி தவிப்பாங்க. அப்போது மோடியுடைய பிறந்த நாள் தான் பெஸ்ட்டாக, மற்ற நாளாக சாதாரண நாளா, மற்ற நாளாக செய்ய மாட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அதனால் மோதிரம் போடுறதெல்லாம் விடுங்க, நம்ம திட்டம் கொண்டு வந்திருக்கோம், அந்த திட்டத்தில் பல பேரை சேர்த்து விடுங்க அப்படின்னு மோடி சொன்னாராம். சரி, இந்த கத்தியால் வெட்டுற விஷயத்த சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்பீங்க. அதுக்கு அண்ணாமலை எதுக்காக அந்த வார்த்தை விட்டார்னு கேட்டிங்கன்னா, பீட்டர் நவேரா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய டொனால்டு ட்ரம்ப்பினுடைய பொருளாதார ஆலோசகர். அவர் இந்தியாவுக்கு எதிராக பேசுகின்ற வார்த்தையெல்லாம் பார்க்கும்போது கத்தி எடுத்து அந்த ஆளை ரெண்டு வெட்டி வெட்டி போடலாமா அப்படின்ற எண்ணம் வரும். ஆனாலும் நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் அமைதி காத்தாருங்க. ஏன்னா அமெரிக்கா வரி விதிக்கின்ற போது பல நாடுகளும் எதிர்த்து பதில் வரி விதித்தாங்க. ஆனால் யாரை எப்படி கையாள வேண்டும் என்பது மோடிக்கு தெரியும். அதனால அமெரிக்காவை அமைதியாக கையாண்டார். ஒவ்வொரு நாட்டில் இருக்கக்கூடிய ஆளுமைகளை பொறுத்த வரைக்கும் சூழ்நிலை கைதிகள். அமெரிக்காவில் உற்பத்தி கிடையாது, பொருளாதாரம் கிடையாது, வேலைவாய்ப்பு கிடையாது. ட்ரம்ப் வந்தார், அமெரிக்காவில் உற்பத்தியை பெருக்கணும், வேலைவாய்ப்பை உருவாக்க வேண்டும், பொருளாதாரத்தை முன்னெடுத்து செல்லணும். அவர் சூழ்நிலை கைதியாக இருக்கிறார். அதனால தான் உலக நாடுகளுக்கெல்லாம் வரி போடுறார். அவங்க நாட்டு பிரச்சனையை அங்கிருந்து பார்க்குறார், நம்ம நாட்டு பிரச்சனையை நம்ம இடத்துல இருந்து பார்க்கிறோம். நம்ம நாடு 2030க்குள்ளே பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் டாப்புக்கு வரப்போகுது. 3 மடங்கு வேகம் இப்போ தான் எடுத்திருக்குது. அதனால் இந்த விவசாயத்துறையை ட்ரம்ப் அவர்கள் கையகப்படுத்தி விட வேண்டும் நினைக்கிறார். உலகமே வந்து பார்த்தா உணவுப் பொருளுக்காகத்தான் ஏங்க போகுது. அது நம்ம நாட்டில் ஏகப்பட்டவை இருக்குது. ட்ரம்ப் குறி வச்சுட்டாரு, விவசாயத்தை வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் நாட்டிடம் கொடுத்துருங்க, நாங்கள் எத்தனை பொருளை கொட்டுறோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் மோடியை பொறுத்த வரைக்கும் அதுக்கு சம்மதிக்கவே இல்லை. ஆனால் ட்ரம்ப் கோபம் அடைஞ்சு விட்டார். அவங்களோட பரிவாரங்கள் பொறுத்த வரைக்கும் மோடிக்கு எதிராக பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால் மோடி அவர்கள் திருப்பி பேசவே இல்லை. கடைசியில் என்னாச்சு, எவன்லாம் காட்டு கற்று கத்துனானோ அவன்லாம் இன்னைக்கு காதையும் வாயை மூடிக்கிட்டு மோடி எங்களுடைய நண்பர் என்று இறங்கி வந்திருக்காங்க. இப்போது வர்த்தக ஒப்பந்தம் போகிறதுக்காக பேச்சுவார்த்தை நடக்கிறது. அதனால் எப்படி ஒருத்தரை கையாள வேண்டுமோ அப்படி கையாண்டாரு. ஏப்பா அமெரிக்காவுக்கு வரையா அப்படின்னு கேட்டாரு ட்ரம்ப். மோடி அந்த தருணத்தில் நான் ஒரிசாவில் பல விழாக்களில் கலந்து கொள்கின்றேன் என்று வாக்குறுதி கொடுத்துட்டேன், அங்கே போனங்க எங்கள் நாட்டு மக்கள் வந்து கோவப்படுவாங்க, நான் வரலன்னு கவலைப்படுவாங்கன்னு சொல்லிவிட்டு வந்தார். ஒரிசாவில் வந்து சொன்னார். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூட கூப்பிட்டாரு, ஆனால் அங்கே போல உங்க பார்க்க வந்தேன் அப்படின்னு சொன்னார். ஸோ எப்போ எதை செய்யணுமோ அதை செஞ்சார். அதனால தான் கனடாக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா இல்லாத ஆட்டம் ஆடினான். ஆனால் புதிய ஆட்சி வந்தது. கடைசியில் இந்தியாவை கூப்பிட்டு கௌரவப்படுத்தினான். இந்தியா இல்லைன்னா நாங்கள் இல்லடான்னா. ஸோ இன்னைக்கு பழையபடி கனடா உறவு இருக்குது. அதனால் யாரை எப்படி கையாள வேண்டும் என்று மோடிக்கு தெரியும். அடுத்தது எப்படி ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதும் மோடிக்கு தெரியும். இத்தனையும் கணக்கு பண்ணி செய்கிறவர் ஆட்சியை பிடிப்பதற்கான வழியை பார்க்கவே மாட்டாரா? கவலைப்படாதீங்க அப்படின்னு உரையை முடிச்சார். இது பெரிய வீடியோவாக தான் இருக்கும். ஆனால் மோடியுடைய ஆளுமையை பற்றி அண்ணாமலை நிறைய பேசினார். எத்தனையும் கொண்டு வந்து சேர்ப்பதற்காக முயற்சி பண்ண முடியல. இது வரைக்கும் பார்த்த நண்பர்களுக்கு நன்றிங்க.